உன்னை பயன்படுத்தும் மனிதர்கள் நண்பராக நடித்து, கவலைப்படுபவர் போல நடித்து, நலம் கேட்டவர் போல நடித்து, உன் மனத்தையும் உன் நேரத்தையும் உன் உழைப்பையும் சில நேரங்களில் உன் பணத்தையும் கூட சுருட்டி கொண்டு போய்விடுவார்கள். சாணக்கியர் சொல்வார், உன்னை பயன்படுத்தும் மனிதர் நண்பனாக உருவம் போட்டு வரும், ஆனால் அது உன் கவனத்தை பறிப்பதே அவரது குறிக்கோள். இந்த நேர பேச்சு உன்னை பயன்படுத்தும் மனிதர்களை பத்து நொடியில் அடையாளம் காண்பது எப்படி, அவர்கள் எப்படி உன்னிடம் நுழைகிறார்கள், நீ எப்படி பாதுகாக்க வேண்டும், அனைத்தையும் ஆழமாகவும் எச்சரிக்கையுடனும் நடைமுறையுடனும் சொல்லப் போகிறேன். இது வாழ்க்கையே மாற்றும் பேச்சு. ஒன்று, உன்னை பயன்படுத்தும் மனுஷன் யார்? சாணக்கியர் மிக எளிய வரியில் சொல்கிறார், அவர்களுக்கு உன் நலம் வேண்டியதில்லை, உன் பயன்தான் வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த உண்மையை நேரடியாக காட்ட மாட்டார்கள். பயன்படுத்தும் மனிதர்களின் மூன்று பொதுவான குணங்கள். ஒன்று, நீ உதவும் போது நிறைய பேசுவார்கள். நீ உதவி கேட்கும் போது அமைதியாகி விடுவார்கள். இரண்டு, உன்னை கவர்ந்து பேசுவார்கள், ஆனால் உன் நலனுக்கு ஒருபோதும் நிற்க மாட்டார்கள். மூன்று, நேரம், உணர்வு, பணம் எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து எடுக்க தெரிந்தவர்கள். உள்ளுக்குள் அவர்கள் நினைப்பது, இவனை பயன்படுத்திக்கலாம். அதுதான் ஆபத்து. இரண்டு, முதல் பத்து நொடியில் கவனிக்க வேண்டிய மைக்ரோ சைக்னல்கள். இதுதான் இந்த வீடியோவின் முக்கிய பகுதி. ஒரு மனிதரை முதல் பத்து நொடியில் பார்த்துட்டே அவர் உன்னை பயன்படுத்தப் போகிறாரா என்று அறியலாம். ஒன்று, கண் தொடர்பு, ஐ கான்டாக்ட். இரண்டு நொடியில் புரியும். உன்னை பயன்படுத்தும் மனிதன் கண்களை நேராக பார்க்க மாட்டான். அவன் கண்கள் எப்போதும் வேறே ஒரு இடத்தை தேடும். ஏனெனில் அவன் உள்ளே ஒரு ஹிடன் இன்டென்ஷன் வைத்திருக்கிறான். இரண்டு, அதிகமான சிரிப்பு, ஓவர் ஸ்மைலிங். உனக்கு அருகே வர வேண்டும் என்பதற்காக தான் ஒத்திகையில்லா சிரிப்பு. நேச்சுரல் ஸ்மைல் இல்லை, ஸ்ட்ராட்டஜி தான். மூன்று, மிக வேகமாக நெருக்கமாக வர முயற்சி. ப்ரோ, அண்ணா, தம்பி, சார். முதல் சந்திப்பிலேயே நமக்கே நல்ல புரிதல் இருக்கு என்று ஒரு வெளிப்பாடு. இந்த நெருக்கத்தை உருவாக்குவது தந்திரம். நான்கு, உன்னை மேலே தூக்கும் வார்த்தைகள். நீங்க மாதிரி நல்ல மனசு ரொம்ப ரேரு, உங்க மாதிரி மனிதரை பார்த்திருக்கல. இதெல்லாம் ட்ராப் வேர்ட்ஸ். ஐந்து, எந்த விஷயத்தையும் உன்னை வைத்து பெனிஃபிட் எண்ணுவது. நீ சொல்வதை கேட்ட உடனே அவரின் கண்களில் ஒரு அவனால என்ன பயன் என்ற கணக்குப்படுத்தல் தெரியும். பத்து நொடியில் இதெல்லாம் புரியும். மூன்று, you are their resource. பயன்படுத்தும் மனிதன் உன்னை மனிதர் என்று பார்க்க மாட்டான். அவன் உன்னை ரிசோர்ஸ், பயன் தரும் கருவி என்று பார்க்கிறான். உன் பைக் பயன், உன் பணம் பயன், உன் பொசிஷன் பயன், உன் மனசு பயன். ஆனால் நீ டவுன் ஆகும் போது, நீ உதவி தேடும் போது, நீ வீழ்ச்சி அடையும் போது அவர் மறைந்து விடுவார்.
சாணக்கியர் சொல்கிறார், உன் பலவீனமான நேரத்தில் உன்னை விட்டு செல்லுபவன் உன் பலத்த நேரத்தில் உன்னை நாடுவதுதான் பாவம். நான்கு, Emotional manipulation பயன்படுத்தும் மனிதர்களின் மிக ஆபத்தான ஆயுதம். உணர்ச்சி பிணைப்பு, Emotional manipulation. அவர்கள் பயன்படுத்தும் நான்கு டயலாக் பேட்டர்ன்ஸ். நீ மட்டும்தான் புரியும். நான் யாரிடமும் கேட்க மாட்டேன். நீங்க இருந்தால் போதும். நான் உன்னை தம்பி மாதிரி தான் பார்க்கேன். என்கிட்ட கை கட்டிட்டு நிற்கிறேன். ஒரு உதவி பண்ணுங்க. இதெல்லாம் உண்மையான பாசம் அல்ல. இது உன்னை சாஃப்ட் ஆக்கி உன்னிடமிருந்து பெனிஃபிட் எடுக்கும் தந்திரம். ஐந்து, உன்னை பயன்படுத்தும் மனிதர்களை கண்டுபிடிக்கும் பத்து நிலைகள். சாணக்கியர் கூறும் பத்து சைன்ஸ். ஒன்று, உன்னை கன்வீனியன்ஸ்க்காக மட்டும் தேடுபவன். அவருக்கு வேலை இருந்தால்தான் உன்னை கான்டாக்ட் செய்வார். ரெண்டு, நீ நன்றாக இருக்கும்போது மட்டும் வரும். உன் வாழ்க்கையில் எல்லாம் ஓகே, அவர் உங்க அருகில். பிரச்சனை வந்தாலோ அவர் எங்கும் இல்லை. மூன்று, உன் சக்சஸையை அவர்கள் பெனிஃபிட்டாக காண்பர். நீ ஹைட்டுக்கு போனா அவர் உன்னை பயன்படுத்தலாம். நான்கு, குற்ற உணர்ச்சி கொடுத்து கண்ட்ரோல் செய்வார். இதுக்காக ஒரு நண்பன் உதவி செய்ய மாட்டானா? ஐந்து, உன் பிரச்சனையை கேட்பது ஆக்டிங், சிம்பத்தி வேடம் போட்டு பின்னால் உன் தகவலை பயன்படுத்துவார். ஆறு, உன் எல்லையை மீறுவார். உன் பர்சனல் டைம், மணி, பிரைவசி எதுவுமே அவர்களுக்கு மேட்டர் ஆகாது. ஏழு, உன் எல்லைகளை ஏற்க மாட்டார். நோ என்றாலும் மைண்ட் பண்ணுவார். எட்டு, ஆல்வேஸ் டேக், நெவர் கிவ். உதவி ஆல்வேஸ் ஒன் சைடு. ஒன்பது, உன் வளர்ச்சியை உண்மையாக செலிப்ரேட் பண்ண மாட்டார். அவருக்கு உன் குரோத் பயம்தான். பத்து, உன் பலவீனத்தை வெப்பனாக மாற்றுவார். உன் சீக்ரெட்ஸ் அவரின் வெப்பன்ஸ். ஆறு, எப்படி தற்காப்பு செய்ய வேண்டும்? ஒன்று, அமைதியான டிஸ்டன்ஸ். சண்டையும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். Silent distance is the ultimate weapon. இரண்டு, பவுண்டரி செட்டப். இந்த நேரத்தில் முடியாது. இந்த விஷயத்தில் நான் இல்லை. இது போன்ற ஐந்து சென்டென்சஸ் கற்று பிராக்டிஸ் பண்ணுங்கள். மூன்று, நோ எக்ஸ்பிளனேஷன் பாலிசி. சிலரை அவாய்ட் பண்ண எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே வேண்டாம். நான்கு, எதிர்பார்ப்பில்லாத உதவி. உதவி செய்யலாம், ஆனால் லிமிட்டுடன். ஐந்து, ஜீரோ கில்ட் ரூல். உன்னை பயன்படுத்தும் மனிதருக்கு நீ இல்லை சொன்னால் நீ ராங் இல்லை. ஏழு, சாணக்கியர் சொல்லும் முக்கிய போதனை. சாணக்கியரின் வரிகள்: உன் நலனில் மகிழாதவன், உன் நஷ்டத்தில் உன்னை ஆறுதல் கூறாதவன், உன் நெருக்கடி நேரத்தில் உனக்காக நிற்காதவன் அவன் நண்பன் அல்ல. ஒரு உண்மையான நண்பன் உன் வாழ்வை கட்டிடுவான். ஒரு போலி நண்பன் உன் வாழ்வை கட்டிப்பிடித்து உன்னை சுருட்டுவான். எட்டு, ரியல் லைஃப் நான்கு கேஸ் ஸ்டடீஸ். கேஸ் ஒன்று, ப்ரோ, நான் ஒரு ஐந்து கே அர்ஜென்ட்லி தந்த பணம் திரும்ப வராது. நீ உதவி கேட்டால் அவர் வேனிஷ். கேஸ் இரண்டு, ஆஃபீஸ் மேனிப்புலேட்டர். உன் ஐடியாவை திருடி கிரெடிட் அவரே எடுத்து போவார். கேஸ் மூன்று, லவ் மேனிப்புலேஷன். உன் உணர்வோடு விளையாடி நீ கேவ் எவ்ரிதிங், அவர் டுக் எவ்ரிதிங்.
கேஸ் நான்கு, ஃபேமிலி யூசர். உனக்கு தான் எப்போதும் சுமை, அவர்களுக்கு நீ ஏடிஎம். உங்களை பயன்படுத்தும் மனிதர்களை கண்டுபிடிப்பது டேலண்ட் இல்லை, அது அவேர்னஸ். இந்த பேச்சு உன் விழிகளை திறந்திருக்க வேண்டும். சாணக்கியர் சொல்கிறார், உன்னை மதிக்காத இடத்திலிருந்து அமைதியாக விலகுவதே அறிவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் காமெண்ட்ல ஒரு வரி எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் சாணக்கியர் சொல்லும் இன்னொரு மறைக்கப்பட்ட ரகசியத்தை பார்க்கலாம்.